சார், என் பேர் வந்து அமீர் மேலேனா சார். அஹ் சின்ன வயசுலேருந்து உங்களை பார்த்துட்டு வரேன். ஒரு ஐம்பது வருஷமாக வந்து தமிழ்நாட்டிலேயே ரெண்டு கட்சி தான் சொன்னாங்க, ரெண்டு கட்சிக்கு தான் லீடிங்கில் இருந்தாங்க. இப்போ வர எலெக்ஷனில் ரெண்டு கட்சியில் ரெண்டு தலைவருமே இல்லை. இப்போ இருக்க பெரிய தலைவர்கள் யாருமே இல்லை. இப்போ பசங்க பீப்புள்ஸ் எல்லாமே வந்து தெளிவாயிட்டாங்க. அஹ் எனக்கும் தெரியும், ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், மக்கள் நீதி மையத்துக்கும் தெரியும் அடுத்த முதல்வர் யாருன்னு. அது சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. நீங்கள் நீங்கள் தான் வருவீங்க, நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் வருவீங்க, நீங்கள் தான் வரணும். நீங்கள் வந்தால் முதலில் இது நம்ம தமிழ்நாட்டுக்கே தேவையில்லை ஒரு விஷயம். இது நடந்துட்டு இருக்கு பல வருஷமா, ஒரு ஐம்பது வருஷம் ஒரு பத்து வருஷமா நடந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு தேவையில்லை, இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு இது. அதே மாதிரி நான் வந்தால் ஒரு திட்டம் கொண்டு வருவேன், அது நறுக்குன்னு இருக்கணும், மக்களுக்கு உதவுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி திட்டம்னா இது சார்.
நன்றி. இது கேள்வியே இல்லை, ஒரு பட்டியல் எனக்கு கொடுத்திருக்கிறார் நண்பர். நன்றி நாசர் இல்லையா?
அமீர் மேலேனா சார்.
அமீர் மேலை நாசர், நன்றி. அதாவது இவருடைய எதிர்பார்ப்பு எனக்கு உற்சாகத்தையும் பதட்டத்தையும் கொடுக்கிறது. ஏனென்றால் கடமை நிறைய இருக்கிறது என்பதை எனக்கு புரிகிறது. எது கூடாது என்பது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அது நம் அனைவரிலும் ஊடுருவச் செய்து விட்டார்கள் அரசியல்வாதிகள். அது கூடவே கூடாது. அவர்களுடைய ஊழலுக்கு நாம் உடந்தையாக கூடாது. அதில் முதல் படி, முதல் அடி எடுத்து வைக்கும் அந்த பெரும் பயணத்தின் முதல் அடி நமதாக இருக்க வேண்டும். அவர்கள் செய்வார்கள் என்று நம்பாதீர்கள். யாரும் வந்து அதை மாற்றி விடுவார்கள் என்று நினைக்காதீர்கள். நாம் மாற்ற முடியாது, நாம் மாற்ற வேண்டும். அதற்கு நீங்களும் தயாராக இருங்கள்.
கண்டிப்பாக சார்.
அமீர் மேலை நாசர் அவர்களே, நான் செய்ய மாட்டேன் என்று நீங்கள் முடிவெடுத்த விஷயம் நாம் செய்ய மாட்டோம் என்ற முடிவாக மாறியே தீரும். தனி மனித சத்தியாகிரகம் என்பதை இதைத்தான் காந்தியார் அவர்கள் சொன்னார்கள். தனி மனிதனாக உங்களால் இயன்ற வாய்மையை நீங்கள் பயிற்சி செய்யுங்கள், வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள், எல்லாம் சரியாயிடும். ஆனா இது என்ன வழவழா குழக்கணான்னு சொல்லிட்டாரு, பளிச்சுன்னு நறுக்குன்னு நீங்க கேட்ட மாதிரி அப்படின்னா, ஊழல் செய்பவர்களை தைரியமாக வேலை இல்லாமல் போக செய்ய வேண்டியது என்னுடைய கடமை.
எனக்கு பிறகு வருவது இன்னொரு ஹாசனாகத்தான் இருக்க வேண்டும் என்று இல்லை, நாசராக கூட இருக்கலாம். அப்படித்தான் இயங்க போகிறது Makkal Needhi Maiam. குடும்ப அரசியலும் வாரிசு அரசியலும் அறவே நீங்க வேண்டும் என்பது மக்கள் நீதி மய்யத்தின் ஆசை. அது இல்லாமல் அவர்கள் செய்ய வேண்டும் என்று அப்படி அந்த பக்கம் கையை சுட்டி காட்டாமல் இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று என் கூட்டத்தை பார்த்து நான் சொல்ல கொள்கிறேன். அப்படி யாராவது செய்ய முற்பட்டால் அவர்களை விமர்சிப்பதும் கடுமையாக எச்சரிப்பதும் பின் தேவைப்பட்டால் எங்கள் கூட்டத்திலிருந்து நீக்குவதும் என் கடமையாக இருக்கும்.
சார், அப்புறம் ஒரு விஷயம் சார், இப்போ வந்து எல்லாரும் வந்து கூட்டணி கூட்டணி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ உங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கூட்டணியை வந்து வரவேற்கிறீங்களா இல்லை இப்போ வந்து?
நான் கூட்டணி இல்லாம வந்திருக்கேன்னு நீங்க நினைக்கிறது தப்பு. இதோ கூட்டணி. ஆக அவங்க தான் பயத்துல ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க.
நன்றி சார்.
நான் பெரும் கூட்டத்துடன் இருக்கிறேன். இதுதான் கூட்ட கூட்ட அணி. இது.
நன்றி சார். நன்றி சார்.